மேலே குறிப்பிட்டுள்ள ராசி கட்டத்தில் உள்ள கிரகத்தை பாருங்கள். லக்னத்திற்கு 7ஆம் இடம் சுக்கிரனும் செவ்வாயும் ஒன்று சேர்ந்து இருக்கும். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் ஒன்று சேர்ந்து இருக்கும். அந்த சுக்கிரன் செவ்வாய் இந்த இரண்டு கிரகம் அந்த கட்டத்தில் 3 நட்சத்திரம் இருக்கும் அல்லவா? அந்த நட்சத்திரத்தில் ராகு பகவானுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரங்களில் சுக்கிரனோ செவ்வாயோ ஏதோ ஒரு கிரகம் ராகு பகவான் நட்சத்திரத்தில் பிறக்கும்பொழுது அமர்ந்திருந்தால் அவர்கள் விதவையை திருமணம் செய்து கொள்வார்கள் என்பது ஜோதிட விதி. நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். லக்னத்துக்கு 7இல் சுக்கிரன் செவ்வாய் இருக்க வேண்டும். எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லை. அந்த சுக்கிரன் செவ்வாய் ராகு நட்சத்திரத்தில் நின்றிருக்க வேண்டும். இந்த மாதிரி அமைப்பு உள்ளவர்கள் ஏற்கனவே திருமணம் ஆன பெண்ணை மணந்து கொள்வார்கள் என்பது ஜோதிட விதி. அவர் அவர் ஜாதகத்தை பார்த்து உங்கள் ராசி கட்டத்தில் இது போன்ற அமைப்பு இருந்தால் இதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக ஜோதிட விதி கூறுகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம்.